ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் நாங்கள் வந்துட்டு காளான் பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தான் நான் காளான் பிரியாணி செஞ்சுருந்தேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்துட்டு இப்போ நான் ஆயில் விட்டுக்கிறேன். கடலெண்ணெயில் தான் நாங்கள் எப்போவுமே செய்வோம். கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் வந்துட்டு பிரியாணிக்கு போடுற பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு பிரியாணி இதெல்லாம் போட்டுக்கிட்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தழை, புதினா தழை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன் நான். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். எனக்கு இப்படி வதக்கும்போது வர்ற இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் பிரியாணி மசாலா தூளெல்லாம் போட மாட்டேன். மிளகாய் தூள் கொஞ்சம், மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், இது மட்டும்தான் போடுவேன் எப்போவுமே. இதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டுட்டு தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு பாக்கெட் காளான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் இப்போ சேர்த்திக்கிறேன். காளான் வதங்கும்போது அதிலிருந்தே தண்ணி வரும். அதனால் நல்லா வதக்கி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ காளானில் நல்லா மசாலாவெல்லாம் இறங்கி நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ மொதவே பச்சை மிளகா போட மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ 2 மிளகா சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காளானும் நல்லா மசாலா இறங்கிருச்சு. நாங்கள் இப்போ இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி சேர்த்திருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி இப்போ சேர்த்திக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு தகுந்து தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கவும் நம்ம அரிசி போட்டுக்குவோம். கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொதிக்கவும் நான் ரைஸ் சேர்த்திக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துறேன். நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் இதுக்கு முன்னாடியே. இப்போ நான் அரிசி கழிஞ்சிட்டு நான் சேர்த்திக்கிறேன்.
சேர்த்திட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கலந்துக்கிட்டு இருந்தோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். இப்போ கலந்துட்டு உப்பு பார்த்துக்கிட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு. 3 டம்ளர் தண்ணி, ஒரே ஒரு விசில் தான் விட்டுருக்கேன் குக்கரில் வச்சது. மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. ஓகே, வாங்க சாப்பிடுவோம்.